வணக்கம், நான் வழக்கறிஞர் ஏழுமலை. சமீபத்தில் நீதிமன்றம், உயர் நீதிமன்றத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் தாக்கல் செய்திருந்த ஒரு குவாஷ் பெட்டிஷன், அந்த பெட்டிஷன் மேலே ஒரு உத்தரவு. அது என்னன்னா குவாஷ் பெட்டிஷன் ரத்து, இதுதான் வழக்கு. அது மேலே போய் எங்கள் மேலே கோர்ட்டில் போய் அப்பீலில் பார்த்துக்க போகிறோம், அவ்வளோதான். இதில் வந்து நம்ம அம்மையார் இருக்கிறாங்க இல்லையா, தமிழ்நாட்டில் இன்னைக்கு மிகப்பெரிய அரசியல் போராளி. பெண்கள் எங்கே பாதிக்கப்பட்டாலும், பெண் உரிமை எங்கே பாதிக்கப்பட்டாலும் அங்கே போய் முதல்ல போய் யார் நிற்பாங்க தெரியுமா? எங்கள் அக்கா சுந்தரவல்லிக்கிறாங்க பார். அந்த அக்கா வந்து ஒரு குழந்தை பாதிக்கப்படக்கூடாது, பெண் குழந்தைகள் யாரும் பாதிக்கப்படக்கூடாது. பாதிக்கப்பட்டால் அந்த அம்மாவுக்கு வந்து அன்னைக்கு முழுக்க தூக்கமே வராது. அங்கே போய் உடனே மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா அங்கே தான் போய் நிற்பாங்க. இந்த மாதம் ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த 30 வழக்கு, 30-40 வழக்குக்கு மேலே பாலியல் வழக்குகள் பதிவாயிருக்குது. அந்த இடத்துல இந்த அம்மா காலையில் தூங்கி வந்தோடனே நேரம் அந்த செய்தியை பார்த்தோம் நேரம் அந்த வீட்டுக்கு போயிடுவாங்க. போயிட்டு அந்த வீட்டில் போய் உட்காந்து அவங்க குறையெல்லாம் கேட்டு அந்த சம்மந்தப்பட்ட நபருக்கு தண்டனை வாங்கி கொடுத்துட்டு தான் இந்த அம்மா வந்து வீட்டுக்கு வருவாங்க. அப்படி ஒரு ரொம்ப நல்ல தாய்மை உள்ளம் படைச்சவங்க தான் இந்த எங்க சுந்தரவல்லி அக்கா. பார்த்துருக்கீங்களா? அந்த முகத்தை பார்த்துருக்கீங்களா? பகலில் பார்த்தீங்கன்னா தப்பிச்சிருவீங்க, நைட்டில் வீட்டில் பார்த்துறாதீங்க. அதுவும் குழந்தைங்களை கிட்ட போய் காமிச்சிட போறீங்க, அந்த குழந்தை அலறி ஆச்சு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சின்ன வயசுல நம்ம வந்து சாப்பிடலாம் வச்சுக்க, நம்ம வீட்டில் நம்ம அம்மாலாம் பூச்சிக்காரங்கிட்ட பிடிச்சி குத்துருவேன், அதோ பூச்சிக்காரன் வரான் பாரு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நைட்ல வந்து அந்த குழந்தைங்களை வந்து நீங்க பயமுத்துன்னு வச்சுக்க, அந்த சுந்தரவல்லி கிட்ட வந்துட்டு ஸ்டார்ச் வச்சு காட்டிங்கன்னா போதும், அந்த குழந்தை அலறி ஓடும், ஐயோ எப்படியா நான் சாப்பிட்றேன் என்ன விட்டுருங்கன்னு ஓடும். அந்த அளவுக்கு ஒரு அம்மா வந்து பெண் உரிமை போராளி சொன்னா சுந்தரவல்லி தான். அப்பேற்பட்ட என்ன சொல்றது அவங்கள சமூக சேவை, அவ்வளவு சமூக சேவை வந்து அந்த அம்மா செய்வாங்க. எப்படி செய்வாங்க தெரியுமா? எவன்லாம் வந்து சீமானுக்கு எதிராக வந்து யூடியூப் வச்சுக்கிறானா அங்கெல்லாம் போய் உக்காந்து, ஏய் நீ எவ்வளோடா கொடுப்ப, நான் இன்னைக்கு நான் பேசுறேன் சீமான் எதிர்ப்ப 10,000 ரூபா கொடுப்பியா, இந்தா நான் இன்னைக்கு உட்காந்து பேசுறேன். இன்னொரு சீமானுக்கு எதிர்ப்ப இன்னொரு யூடியூப் இருக்குதா, அங்கே போவாங்க. ஏ என்னப்பா சீமான் எதிர்த்து பேசணுமா, சரி இந்தா என் அமௌண்ட் இது எனக்கு வெட்டு, நான் பேசிட்டு போறேன் அப்படின்னு எங்கெல்லாம் வந்து சீமானுக்கு அகேன்ஸ்டா வந்து யூடியூப் வச்சிருக்கிறானோ, யார் வச்சிருப்பான்? எல்லாம் இந்த திராவிட திருட்டு பாயில தான் வச்சிருப்பானுங்க. இந்த 300 ஊபிஸ், 300 யூபிஸ் இருக்கிறான் தெரியுமா? அந்த ஊபிஸ் அவனுங்க இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு துண்டா போடுவானுங்க, ஒரு பீஸ் எடுப்பானுங்க. சீமான் வந்து ஒரு வார்த்தை பேசியிருப்பாரு, அந்த வார்த்தையை அப்படியே வந்து சைலண்ட் பண்ணிடுவானுங்க. சைலண்ட் பண்ணி இவனுங்களே சீமான் பேசுற மாதிரி ஒரு வார்த்தை போடுவானுங்க. போட்டுட்டு அதை ஒரு வீடியோவாக்கி சின்ன சின்ன பீஸா வெளியிடுவானுங்க. சீமான் வந்து இப்படி, சீமான் வந்து அப்படி, சீமான் வந்து இவ்வளவு யோக்கியம், சீமான் வந்து அவ்வளவு யோக்கியம், சீமான் வந்து ஆமைக்கறி, இப்படி எல்லாம் போடுவானுங்க. இவனுங்களுக்கு வேலை வெட்டியே கிடையாது. இவனுக்கு வந்து திராவிட திருட்டு போயிடலாம் என்ன, இதுதானே அவனுக்கு வேலை. இதையெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, டெய்லி இதெல்லாம் போடுவானுங்க. அந்த யூடியூபர்ஸ் இருக்கிறான் இல்லையா, அந்த யூடியூபர்ஸ் கிட்ட தான் இந்த அம்மா போய் காசை வாங்கின்னு அவனுக்கு ஒரு ஆள் தேவை, எப்படியாவது இன்னைக்கு ஒரு செய்தி போடணும், சீமானை எடுத்து ஒரு செய்தி போடணும். அதனால அவன் என்ன பண்ணுவான், உட்காந்து அந்த அம்மா உட்கார வச்சு, அம்மா உன்னால சீமானை எவ்வளவு பேச முடியுமா பேசு. ஏன் இவங்களால சீமான் பேசுற அரசியலை வந்து என்னைக்காவது இவனுக்கு ஒரு நாள் இந்த 15 வருஷத்துல இந்த திமுக திருட்டு பயலவுல இவனுக்கு பண்ற அநியாயத்தை, இவனுக்கு பண்ற அக்கிரமத்தை, இவனுக்கு பண்ற ஊழலை, இவனுக்கு கொள்ளையடிக்கிறத, இவனுங்க பண்ற வன்முறைய, கொலைய, கொள்ளைய, என்ன இதையெல்லாம் தினந்தோறும் தோல் உரிச்சு காட்டுறவர் யாருன்னா அண்ணன் சீமான். இதுக்கெல்லாம் இவங்களால பதில் சொல்லவே முடியல. அதாவது முக்கியமா வந்து முதலமைச்சர் ஸ்டாலினால பதில் சொல்ல முடியாது. அவர் பாவம், அவர் ஒரு பொம்மை, அவர் வந்து வாயிலா பூச்சி. அப்படி வருவாரு, அவர் மெதுவாக கூட்டின்னு வருவாங்க. கூட்டின்னு வந்து அவர் அப்படி அப்படி காமிச்சிட்டு அவர் அப்படி உட்கார வச்சு பொம்மையா காமிச்சிட்டு போயிடுவானுங்க. பேச தெரியாது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க பேசுறதுக்குன்னு ஒரு 10 கைக்கூலிகளை வச்சிருப்பாங்க. இந்த கைக்கூலிங்கெல்லாம் வந்து பேசும். இவங்க வந்து உட்காந்துக்கின்னு இவர் வேஷ்டி வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை போட்டுன்னு இவர் எல்லாத்தையும் பார்ப்பாரு. துணை முதலமைச்சர் இல்லையா, அவரு கொஞ்சம் டிஷர்ட்டு அப்படி பேண்ட்டு போட்டுன்னு அப்படி உட்காந்து அதையெல்லாம் பார்ப்பாரு. அவரும் பேச மாட்டார். பேசுறதெல்லாம் ஆஹா ஏங்க வாங்க ஒரு டிவிக்கு ஒரு பேட்டி கொடுக்கணுங்க, அதெல்லாம் நமக்கு எதுக்குங்க, நமக்கு வந்து நம்ம ஆட்சி அதிக தான் போய் பார்க்கணும், நம்மளுக்கு மக்கள் தான் முக்கியம். பேசுறதெல்லாம் அதெல்லாம் நமக்கு சரி போட்டு வராது. ஏன்னா இவங்க பேசினாங்கன்னா அந்த வண்டவாளம் இதெல்லாம் வந்து வெளியே வரும். அதனால இவங்க வந்து எந்த காலத்துலயும் வந்து தொலைக்காட்சிக்கு வந்து பேட்டி கொடுக்க உட்கார மாட்டானுங்க. அதனால இந்த அல்ல கைகள் இருக்கு பாரு, இதுகளை வச்சு இவங்க வந்து டிராமா போடுறது. சீமானுக்கு வந்து இன்னைக்கு ஒரு பிரச்சனை எதிர்ப்பா ஒரு செய்தி வருதா, அதை வச்சு ஒரு சங்கு ஒண்ணு பெருசா ஒரு சங்கு எடுத்து இந்த பக்கம் ஒருத்தன் ஊதுவான், இந்த பக்கம் ஒருத்தன் ஊதுவான், இருக்க அல்ல கைங்கெல்லாம் துண்டு துண்டா எடுத்து போகணும். டேய் அறிவு கட்டவங்களா மானம் கட்டவனுங்களா, எவ்வளவு கேட்டிருக்கிறாரா இந்த நாட்டுல நடக்கிற அநியாயங்களை. என்னைக்காவது ஒரு நாள் அரசியல் ரீதியா நீங்க என்னைக்காவது பதில் சொல்லியிருக்கிறீங்களா? ஒரு முறை ஒரு செயலுக்கு ஒரு கேள்விக்கு என்னைக்காவது வந்து ஒரு கேள்விக்கு ஒரு பதில் உங்களால் சொல்லவே முடியாது. அவர் சீமான் கேட்கிற கேள்விக்கு ஒரு நாள் கூட உங்களால் பதில் சொல்ல முடியாது. அதனால என்ன பண்ணுவான், சீமான இப்படி பேசலாமா அப்படி பேசலாமா, எப்படியாவது ஒண்ணு வேற வழியில பேசலாமா, அந்த அரசியலை வந்து சுருக்கலாமான்னு பார்ப்பான். அதுல இந்த சுந்தரவல்லியை வச்சு போடுற நாடகம் தான் மிகப்பெரிய நாடகம் போடும். இந்த சுந்தரவல்லி தான் இன்னைக்கு வந்து சீமானை பத்தி பேசியிருக்கிறாங்க. அண்ணன் சீமான் சீமான் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோம். ஒருத்தர் வந்து வாய்க்கடியே பேசுவாரு, நான் இதுன்னு அதுன்னு இது பேசுவாரு. இன்னைக்கு வையா மாட்டிக்கினாரு, ஒன்றும் பண்ண முடியல. அதனால இன்னைக்கு வந்து இவர் வந்து நீதிமன்றமே வந்து இவரை வந்து முடிவு பண்ணிடுச்சு, இனிமேல் சீமான் அரசியல் வாழ்க்கை க்ளோஸ். யாரு? அக்கா சுந்தரவல்லி.
இன்னைக்கு வீடியோ போட்டுருக்காங்க.
சொல்லி இன்னைக்குதான் வந்து அந்த அம்மா பேசி அனுப்பிச்சிருக்கிறாங்க. இந்த அம்மா நேரம் என்ன பண்ண போறாங்கன்னா, சீமானை போய் அவர் வீட்டுல போய் கூட்டி எடுத்துன்னு வந்து ஜெயிலில் எடுத்து போய் இந்த அம்மாவை நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுத்துட்டு போறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த அம்மாவுக்கு வந்து மேல ஆளுங்கட்சியில அவ்வளவு அதிகாரம் கொடுத்துருக்காங்க. நீ கவலையப்படாதமா, நீ போ, சீமான் இருப்பாரு, அவர் எழுப்பி கூட்டணுவா, நேரத்துமே ஜெயில சிறை இருக்கும், அதுல போனீங்கன்னா அந்த தூக்கு மேடையெல்லாம் இருக்கும், அதுல போய் சீமான் நிக்க வச்சு தூக்கு போட்டு வந்துருமா அப்படின்னு அவங்க கொடுக்குறாங்கல்ல. அதை வச்சு இந்த அம்மா வந்து சீமான் வந்து தப்பிக்க முடியாது, இனிமேல் தூக்குல போடுறதுன்னு உறுதியாகி போச்சு.
நிறைய கதையெல்லாம் சொல்லியிருப்பாங்க ஐயா.
ஆமா, அதெல்லாம் வந்து இனிமேல் அவர் தப்பிக்கவே முடியாது. அந்த வழக்குல வந்து நிறைய சாராம்சம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த சமயத்துல வந்து சீமான் சொல்ற சமயத்திலாம் இத்தனை வழக்குகள் வந்து பதிவாயிருக்குது. இந்த வழக்குகள் விசாரணைலாம் சரியா நடைபெறல. அதே வாபஸ் வாங்கினாலும் வாபஸ் வாங்க கூட இந்த வழக்கை வந்து நீதிமன்றம் வந்து தள்ளி வைக்க முடியாது, இதுல முகாந்திரம் இருக்குது அப்படின்னு. சரிம்மா, அப்படி என்னென்ன முகாந்திரம் இந்த அம்மா சொல்றாங்க. சீமான் வந்து 7 தடவை விஜயலட்சுமி வந்து கர்ப்பமாக்கியிருக்கிறாரு அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுது அப்படின்றாங்க. நீதிமன்றம் சொல்லுதா இல்லையான்னு தெரியல. ஆனா இந்த அம்மா வந்து அதை சுவாரஸ்யமா சொல்றாங்க. 7 முறை வந்து கர்ப்பம் உண்டாக்கி கருக்கலைப்பு செய்திருக்கிறார் அப்படின்னு. 7 முறை. இதுக்கு முன்னாடி ஒரு டாக்டர் வந்து போனதோட அந்த இந்த புகார் வரும்போது அந்த காவல்துறை என்ன பண்றாங்கன்னா நீதிமன்றம் வந்து அனுப்பி வைக்கிறாங்க காவல்துறைக்கு, இது விசாரிச்சு வந்து ஒரு அறிக்கை எங்களுக்கு தாக்கல் செய்யுங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் செஷன்ஸ் நீதிமன்றம் கொடுக்குறாங்க. அப்ப அதை எடுத்து போய் அவங்க வந்து மருத்துவர்கிட்ட கொடுத்து இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு தான் கேட்டுன்னு வரும்போது மருத்துவர் சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு பெண் 7 முறை கருக்கலைப்பு செய்தால் அந்த பெண் உயிரோடு இருப்பதற்கு ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி வந்து 7 முறை கருக்கலைப்பு ஒரு பெண்ணுக்கு செய்யவே முடியாது. இது வந்து மிக தவறான பொய்யான செய்தி இது அப்படின்னு வந்து டாக்டர் வந்து கொடுக்குறாரு. அது எந்த டாக்டர்னா அவங்க முழுக்க முழுக்க பிறப்பு பார்க்குற மருத்துவர். அவங்க கிட்ட தான் போய் அறிக்கை வாங்குறாங்க. அவங்க வந்து தெளிவாக சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு பெண் வந்து 7 முறை கருத்தரிச்சு கருக்கலை பண்ணா அந்த பொண்ணு உயிரோடு இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஆனால் நீங்க சொல்றது போய் அந்த மாதிரி இது இல்லைன்னு சொல்லிட்டு அப்பயே அறிக்கை கொடுக்குறாங்க. அந்த அறிக்கையின் பேர்ல அவங்க வந்து இது வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு தூக்கி அதை க்ளோஸ் பண்ணி போடுறாங்க. இந்த அம்மா இப்போ வந்து அதை எடுத்துக்கிறாங்க, 7 முறை கருக்கலைப்பு செய்யப்பட்டார். அதனால வந்து நீதிமன்றம் என்ன பண்றாங்கன்னா இது மாதிரி வந்து 7 முறை அவங்க வந்து கர்ப்பமாயிருக்கிறாங்க, கருக்கலைப்பு செஞ்சிருக்காங்க. அதில் வந்து மிகப்பெரிய உண்மை இருக்குது. சரி, 7 முறை கருக்கலை பண்ணியிருக்கிறாங்க. இந்த 7 முறை இந்த அம்மா கர்ப்பம் அடைஞ்ச போது யாரு பக்கத்துல இருந்து அந்த அம்மாவுக்கு கர்ப்பம் ஆயிருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னதெல்லாம் யாரு?
இவங்க எதுவும் பிஏவா
இந்த அதெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்துல அந்த ஆயாமெல்லாம் நம்ம பார்ப்பாங்க. இப்போ யாராவது கரு உருவாயிட்டா போய் நாடி பிடிச்சி பார்த்து நம்ம பார்த்து சொல்லுங்க, இப்போ இந்த மாதிரி வந்து கரு உருவாகிதா கர்ப்பமாறான்னு. அந்த மாதிரி சுந்தரவல்லி என்ன பண்ணிருக்குது, 7 தடவை போய் சுந்தரவல்லி செக் பண்ணிருக்குது. அந்த மாதிரி கர்ப்பமாக போதெல்லாம் இந்த அக்கா சுந்தரவல்லி போய் போய் நாடி பிடிச்சி பார்த்து ஐயோ கர்ப்பமாக வந்து ஏற்கனவே கழிச்சிட்டு வந்துருக்குது. எப்படி இந்த அம்மா தான் பண்ணிருக்குது எல்லா வேலையும் வந்து 8 மணி கருக்கலைப்பு பண்ணிருக்குது. சரி, 7 முறை கருக்கலைப்பு பண்ற அளவுக்கு நீங்க பண்ணீங்களே, அந்த டாக்டர் வந்து குத்துருப்பார் இல்லையா, 7 முறை வந்து கருக்கலைப்பு பண்ணாங்க அந்த மருத்துவமனையில. இங்க வந்து அந்த மருத்துவ அறிக்கையெல்லாம் எங்க கிட்ட இருக்குது. இது வந்து அந்த கருக்கலைப்பு பண்ண அந்த கருவெல்லாம் யாருது அப்படின்னு என்ன என்ன டெஸ்ட் எல்லாம் எடுப்பாங்க. அந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்து எங்க கிட்ட அறிக்கை இருக்குது அப்படின்னு யாராவது எந்த மருத்துவராவது அந்த அறிக்கை ஏதாவது கொடுத்து வச்சு பேசினா பரவாயில்ல. இப்போ போய் 7 முறை கருக்கலைஞ்சிருக்குதான். சரி, இப்ப அதை போய் அந்த 7 முறை கருக்கலைப்பு நடந்திருந்தா அதெல்லாம் பார்த்த மருத்துவர்கள் யாரு? அவங்கெல்லாம் வந்து நீதிமன்றத்துல வந்து நிக்க வைக்குவானாவா? அவங்க வந்து உண்மையிலேயே அந்த கரு உருவாயிருந்ததா, கரு கலைக்க தான் பட்டுதா, இதுல ஏதாவது உண்மை இருக்குதா, இது ஏதாவது கோர்ட்டுக்கு வரவானாவா? ஏன் அக்கா சுந்தரவல்லி, சரி உனக்கே ஒரு கொடுமை இது மாதிரி நேர்ந்ததுன்னு வச்சுக்க, நீயே போய் ஒரு புகார் கொடுக்குற, இந்த புகாருக்கு வந்து ஆதாரம் வேணாவா? நீ நான் புகார் கொடுத்தேன், நான் போய் இந்த மருத்துவமனையில பார்த்தேன், இந்த மருத்துவமனை மருத்துவர் வந்து என்ன பரிசோதனை பண்ணாரு, ஏன் எனக்கு வந்து குழந்தை உருவாயிருந்தது, இவர் தான் கலைச்சாரு அந்த கருவை, டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தோம், டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்த்தா இவருது தான் என்னன்னு ப்ரூவ் பண்ணமா இல்லையா? அக்கா சுந்தரவல்லி, என்னாக்கா நீ பெரிய அறிவாளி மாதிரி பேசுற, பெரிய ஞானி மாதிரி பேசுற, என்னமோ நீ சொல்றதெல்லாம் இந்த நாடு கேட்கணும், எல்லாரும் வந்து நீ வந்து மிகப்பெரிய புத்திசாலியா பேசுற, கேட்டுப்பாங்கன்ற மாதிரி பேசுறியா? கருக்கலைப்புன்னா சாதாரண விஷயம் நினைச்சுருக்கிறியா? அது நான் சின்ன சின்ன ஓலை வீடு, அது அப்பப்போ கட்டி கட்டி இடிச்சு இடிச்சு தள்ளுறதுக்கு. இது தமிழ் மண்ணுமா, தமிழ் மண்ணு, தமிழ் பண்பாடு, தமிழர் கலாச்சாரம் எல்லாம் இருக்குது. இங்க அதை மாதிரி வந்து நடந்தா அந்த மாதிரி கருக்கலைப்பு பண்ணக்கூடாதுன்னு சட்டத்துல வந்து இடம் இருக்குது. சட்டத்துல வந்து ஒரு கருக்கலைப்பு பண்ணியானா அதை வந்து ப்ரொசீஜரா வந்து அரசாங்கத்துக்கு சொல்லணும். ஒரு முறை தான் கருக்கலைப்பு பண்ணலாம், அதுக்கு மேல கருக்கலைப்பு பண்ணக்கூடாது. அப்படி பண்ணா அந்த டாக்டருக்கே வந்து நல்ல நடவடிக்கை எடுக்கலாம். அப்படி எல்லாம் சட்டம் இருக்குது. அக்கா சுந்தரவல்லி, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? 7 முறை அந்த விஜயலட்சுமி கருக்கலைப்பு பண்ணிட்டு இருந்தா நீ போய் அது கருக்கலைப்பு பண்ணும் போதெல்லாம் போய் சார்ஜ் லைட்டை அடிச்சு பார்த்து கருவை பார்த்தியா? இதெல்லாம் கேனத்தனமா இல்லையா நீங்க பேசுறதெல்லாம்? நீதிமன்றத்துக்கு ஒரு வழக்கு வரணும்னா அதுக்கு ஆதாரம் வேணும். நீங்க போடுறீங்களே இந்த திராவிட திருட்டு பயல இருப்பானுங்க பாரு, அப்ப என்ன பண்ணுவானுங்க, சம்பந்தமே இருக்காது. விஜயலட்சுமிக்கு அண்ணன் சீமானுக்கு சம்பந்தமே இருக்காது. நீங்க ஒன்னா பாருங்க, சீமான் வந்து ஒரு பனியன் போட்டுன்னு ஒரு செயின் போட்டுற மாதிரி ஒரு படம் இருக்கும், அதை எடுத்து போடுவானுங்க. போட்டு அவர் சிரிச்சுங்கிற மாதிரி இருக்கும். அது என்னன்னா ஒரு படம், ஒரு படத்துக்கு வந்து முன்னோட்டம் ரிஹர்சல் பாக்குறாங்க. அந்த படத்துக்கு வர சீன் வந்து எடுக்கிறாங்க. அதனுடைய ஸ்டில்ஸ் அப்போ வந்து எடுத்தது. அதுல வந்து அவர் அடுத்தவங்களுக்கு சொல்றாரு, இதை வந்து இந்த ஆக்டிங்ல வந்து இந்த வசனத்தை பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுக்குறாரு. அதை சொல்லி காட்டுறாரு. அங்க வந்து விஜயலட்சுமி அங்க பக்கத்துல இருந்ததா இல்ல அப்படி ஏதாவது ஒரு வீடியோ வச்சிருக்கிறீங்களாடா அரிகட்ட நாய்களா, நீங்க வெளியிடுறீங்களே புகைப்படம்லாம் வெளியிட்டு இருக்கீங்களே, அந்த புகைப்படத்துல கேடுகட்ட பயல்கள் நாம வந்து ரொம்ப நல்லா கேட்கணும்னு பாக்குறோம். கேடுகட்ட நாதாரி திருட்டு பயலவலா, திராவிட திருட்டு பயலவலா, நாம கேட்கிறோம். நீங்க இப்ப வெளியிடுற அந்த படத்துக்கு பக்கத்துல விஜயலட்சுமி எங்கேயாவது நிக்கிறாளா? எங்கேயாவது பக்கத்துல ஒரு இடத்துலயாவது சீமான் விஜயலட்சுமியை போய் கையை புடிச்சுன்னு இருக்கிறாரு ஏதாவது ஒரு படம் இருக்குதா? இல்ல சீமான் விஜயலட்சுமி போய் கட்டி புடிச்சுன்னு இருக்கிறாரு அப்படின்னு ஏதாவது ஒரு படம் இருக்குதா? இல்ல சீமான் விஜயலட்சுமி போய் கட்டி புடிச்சு முத்தமாவது கொடுக்குறாரு ஏதாவது ஒரு படம் இருக்குதா? டேய் அறிகட்டனோடா நீங்க கேடு கட்ட பையங்களா. 15 வருஷம் ஒரு கதையை, எதுவுமே இல்லாத ஒரு கதையை ஒரு அரசியலுக்காக நீங்க அரசியல் நாடகத்தை நீங்க செய்யற கொலைய கொள்ளைய கேடுகட்டத்தனத்தை நாதாரித்தனத்தை ஊழல் தனத்தை எல்லாம் மறைக்கிறதுக்காக விஜயலட்சுமி ஒரு பொம்பளை எடுத்துன்னு வச்சு நீங்க பேசுறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? உங்களுக்கு மானம் சூடு சொரணம் எதுவுமே இல்ல? எதுவுமே இல்லாம எப்படிடா நீங்க நடமாடுறீங்க? நீங்க ஒரு எவிடன்ஸும் இல்லாத ஒரு வழக்கு இது. இது நீங்க உற்பத்தி பண்ற வழக்கு, அது வழக்கு இல்ல, நீங்களா உருவாக்குற ஒரு வழக்கு. சீமான் கிட்ட இருந்து ஒரு அரசியல் ரீதியா தப்பிக்கணும்னா அதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஆயுதம் தேவைப்படுது. நீங்க அதுக்கு காலங்காலமா எடுக்கிற ஆயுதம் இந்த பெண் ஆயுதம் தான். இந்த பெண் ஆயுதத்தை வச்சுதான் சீமானை எப்படியாவது இந்த அரசியல்ல இருந்து ஒழித்து கட்டிட முடியுமா அப்படின்னு பாக்குறான். அந்த செய்திய தெரிந்து கொள்ளாத இந்த கேடுகட்ட நாதாரி கூட்டம் இதை ஒரு கதையினத்தை வச்சு தினமும் பேசுறானே. ஏன்னா பெரியாரை பத்தி பேசுறீங்களே, எவ்வளவு பேசுறீங்க பெரியாரை பத்தி சொல்லாமா? உங்க தலைவர் திராவிட தலைவர்ன்றீங்களே, அவர் என்னென்ன நடத்தினாரு உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு எங்க தந்தை பெரியாரா, டேய் தந்தை பெரியாரா வாயில நல்லா வருதுடா. என்னடா தந்தை, எப்படிடா தந்தை? விபச்சார விடுதியை ஒருத்தன் நடத்தணும் போய் தந்தையாடா? விபச்சார விடுதி நடத்தி வெள்ளைக்காரனுக்கு கூட்டி கொடுத்துருக்கிறான் அந்த ஆளு. இதெல்லாம் எல்லாம் ஆதாரத்தோட இருக்குது. நாங்க சொல்றதெல்லாம் வந்து ஆதாரத்தோட, நீங்க சொல்றது எந்த வித ஆதாரமும் இல்ல. சீமான் வந்து விஜயலட்சுமியா கூட பக்கத்துல நெருங்கி இருந்தாருன்றத கூட ஒரு ஆதாரம் இல்ல. நீ வேணா அதை போய் பாத்தீங்கன்னா அவர் படம் எடுக்கும் போது இருந்திருக்கும், படம் டைரக்ஷன் பண்ணாரு, விஜயலட்சுமி வச்சு ஒரு படம் பண்ணாரு, அதுல வந்து பக்கத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அதன் பிறகு தனிப்பட்ட முறையில எங்கேயாவது ஒரு படம், எங்கேயாவது ஒரு சின்ன படம் சீமான் விஜயலட்சுமியை வந்து புடிச்சுக்கிறாரியா? நீங்க சொல்ற மாதிரி அவர் கர்ப்பம் கூட உருவாக்குற சீன்லாம் கூட வேணாயா, அவர் கருக்கு உருவாக்கிட்டாரு சீன்லாம் கூட எதுவும் வேணாம். அவர் அவங்க விஜயலட்சுமி கையை புடிச்சுக்கிறாரு அப்படின்ற ஒரு சாட்சியத்தை நீங்க காட்டுங்க.
ஒரு சாட்சியத்தோடு நீங்க காட்ட முடியாதா? கேடு கட்டவனுங்களா, கேடு கட்டவனுங்களா? ஏன் உங்களை எவ்வளோடா கேட்கறது? 15 வருஷமா இதே கதையை பேசுறீங்களாடா, உங்களுக்கு வெக்கமா இல்லையாடா? இருக்கிற எவ்வளவு வழக்கு இருக்குது. இந்த சுபவீர பாண்டியன்ல இருந்து, இந்த பொம்பளை சுந்தரவல்லியில இருந்து, இவன் புரூட்டஸ்ல இருந்து, டேய் இந்த மாசம் நடந்த வழக்கு 30 வழக்குகளை எடுங்கடா, கேடு கட்டுறீங்களா? இந்த மாசம் நடந்த 30 பாலுணர்வு வழக்குகளை எடுங்கடா. உங்க ஆட்சி தானே நடக்குது, இந்த திமுக திராவிட திருட்டு ஆட்சியில தானே நடக்குது. நான் சொல்றது பொய்னா இப்ப இந்த மாசம் வந்த பத்திரிகை மொத்தத்தையும் எடுத்து பாருங்கடா, எவ்வளவு நடந்ததுன்னு பாருங்க. பாத்தீங்கன்னாவே உங்க லட்சணம், உங்க கேடு கட்டத்தனம், உங்க மொல்ல மாறித்தனம், உங்களால ஆட்சியை நடத்துறதுக்கே உங்களுக்கு வந்து லாய்க்கு இல்லாதத்தனம் எல்லாமே அது அந்த 30 நாள் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா, ஏன் 3 வருஷத்துக்கு போறீங்க? இந்த 30 நாள் எடுங்க. இவ்வளவு சாக்கடை வச்சிருக்கிறீங்க நீங்க, சாக்கடைங்க நீங்க, திராவிட சாக்கடை. நீங்க வந்து எப்ப பார்த்தாலும் சீமானை பேசிக்கிட்டு இருக்கிறது, ஆதாரம் இல்லாத ஒரு விஷயத்தை எடுத்து பேசுறது. நீங்க என்னென்ன சொன்னீங்களோ எல்லாத்துக்கும் நாங்க சொல்றோம். நீங்க இலங்கையில சொன்னதுக்கெல்லாம் ஆதாரமும் எல்லாமே கொடுத்தாச்சு. நீங்க என்னென்ன சொன்னீங்களோ எல்லாத்துக்குமே ஆதாரம் கொடுத்தாச்சு. என்ன அந்த மாதிரிதான் ஆதாரம் இல்லாத ஒரு கதையை விஜயலட்சுமி வச்சுன்னு இனிமேலாவது இந்த சுந்தரவல்லி அக்கா சுந்தரவல்லி ஓ எங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சியில எங்கன்னா போய் உண்டி கொடுக்கணும், யாராவது பணமாவது தருவான். என்ன நீங்க போயிட்டு அப்படி சம்பாரிச்சா அதுல விஷயம்தான். என்ன அதை விட்டுட்டு எவனோ 5000 கொடுக்குறான் 10,000 கொடுக்குறான்றதுக்காக சீமானை பத்தி பேசணுன்றதுக்காக போய் உக்காந்துக்கின்னு ஒரு யூடியூப்ல போய் உக்காந்துட்டு வசை பாடணும்னு நினைச்சு பேசுறதெல்லாம் இது மானங்கட்டத்தனம், கேடு கட்டத்தனம். எந்த விதமா சாட்சியம் இல்லாத ஒரு வழக்கு. இந்த வழக்கு என்கிட்ட நான் நடத்தேன்னா ஒரே நாள் ஒரு மணி நேரத்துல இந்த வழக்கு க்ளோஸ். விஜயலட்சுமி கதை க்ளோஸ், சுந்தரவல்லி கதை க்ளோஸ், சுபவீரபாண்டியன் கதை க்ளோஸ். இதுதான் இந்த வழக்கு. காரி தான் துப்புவான் யாராவது உங்களுடைய இதுவெல்லாம் கேட்டா.